அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய சூழலில் மகள்கள் சுதந்திரமாக இருக்கிறார்களா? வாங்க பார்க்கலாம். ஒரு வீட்டில் ஒரு ஆம்பளை பையன், ஒரு பொம்பளை பொண்ணு, பொம்பளை பிள்ளை இருக்கு. பையன் எங்க வேணா போகலாம், எவ்வளோ நேரம் கழிச்சு வேணா வரலாம். ஆனா பொண்ணால அது முடியாது, அது சாத்தியம் இல்லை இந்த சமூகத்துல, இல்லையா? செஸ்ல பார்த்துட்டிங்கன்னா வேர்ல்டு லெவல்லையும் சரி, இந்தியா லெவல்லையும் சரி, பசங்க தான் ஜெயிக்கிறாங்க. பொண்ணுங்க செஸ்ல ஜெயிக்கிறது இல்லை. ஏன்னா மற்ற எந்த விளையாட்டை காட்டிலையும் செஸ்ஸுக்கு நீங்கள் நிறைய நேரமும் வெளியில சுத்துற மாதிரி இருக்கும். பெண் பிள்ளைகளுக்கு அது சாத்தியம் இல்லை. அதனால அவங்களால அச்சீவ் பண்ண முடியறதில்ல. ஆசைப்பட்டு ஒரு பையன் சைக்கிள் கேட்டான்னா உடனே வாங்கி கொடுத்துருவாங்க வீட்டில். பொண்ணுக்கும் வாங்கி தருவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கும், கீழே கணா விழுந்துட்டா, அடிக்கணா பிடிச்சிட்டா, சேஃபாக ஓட்டுவாளா இல்லையா. வாங்கி கொடுத்துட்டு பொண்ணு போக விட்டுட்டு பின்னாடியே அப்பாவும் போவார். அபியும் நானும் படத்துல கூட நம்ம அந்த சீனை பார்த்துருப்போம். பொண்ணு முன்னாடியே போகும், அப்பா பின்னாடியே ஓட்டிட்டு போவார். இதுல அந்த ஃப்ரீடம் இறுக்கி பிடிச்சோன்னா அன்பு கூட வலிக்க தானே செய்யும். அது மாதிரி பெண் பிள்ளைகளுக்கு அந்த ஃப்ரீடம் வந்து அவ்வளவா கிடைக்கிறது இல்லை. ஆண் பிள்ளை அப்படிங்கிறவன் வான்ல பறக்கிற பறவை மாதிரி, பெண் பிள்ளை அப்படிங்கிறவ வான்ல விடப்பட்ட பட்டம் மாதிரி. கயிறு எப்பவும் கீழே ஒருத்தர் கண்ட்ரோல்ல இருந்துகிட்டே இருக்கு கடைசி வரைக்கும். நம்ம இஷ்டத்துக்கு பறக்க முடியல, எல்லைகள் நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. கீயும் கொடுக்க வேண்டியிருக்கு, சுதந்திரமா பறக்க முடியல, ரெக்கைகளும் இல்லை. ஆம்பளை பையனுக்கு வாழ்ந்த வீடு, வாழ போற வீடு அப்படிங்கிற கான்செப்டே இல்லைல்ல. ஆனா பொண்ணுக்கு இருபது வருஷமா வாழ்ந்துகிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்த வீடு இனிமே வந்து போகிற வீடா மாறுகிறது. தாய் வீடை தான் சொல்றேன், நம்ம பிறந்து வளர்ந்த வீடு. நீங்க ஒர்க் பண்ற எந்த துறையா எடுத்துக்கோங்க, ஹையர் போஸ்டிங்ல லேடிஸ் இருக்க முடியறது இல்லை. அட் அ டைம்ல ஃப்ரெஷர்ஸ் ஒரு நூறு பேர் ஜாயின் பண்றாங்கன்னா, ஒரு பெரிய ப்ரோக்ராம் மேனேஜராவோ, நான் ஐடி துறைங்கிறதுனால அதுலேயே எக்ஸாம்பிள் கொடுக்க விரும்புகிறேன், ஒரு ப்ரோக்ராம் மேனேஜராவோ ஒரு டெலிவரி மேனேஜராவோ மோஸ்ட்லி ஜென்ஸை தானே பார்க்க முடியுது. லேடிஸ் அப்படி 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 அப்படியே குறைஞ்சி கீழே வந்துடுறோம்ல.
குழந்தை, ப்ரெக்னன்சி, அவங்கள கேர் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி பல காரணங்களால் எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் ஒர்க் பண்ண முடியாது. சிக்ஸ் ஓ கிளாக்னா சிக்ஸ் ஓ கிளாக் வீட்டில் வந்து நிற்கணும். இதனால் கெரியர்லேயும் அச்சீவ் பண்ண முடியாது. ஆனால் ஆணுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. சமுதாயம் கெட்டு கிடப்பதால் கட்டுப்பாடுகள் நம் மீது திணிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. லேட்டாக வந்தா, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தா அந்த பெண்ணே கேள்வி கேட்கப்படுகிறாள். உன்னை யார் இவ்வளோ லேட்டாக வர சொன்னது? எட்டு மணிக்கு மேலே பொண்ணுக்கு வெளியில் என்ன வேலை? என்ன society அப்படி? முன்னாடி டென் இயர்ஸ்க்கு முன்னாடி கூட பரவாயில்லைங்க, இப்போ ரொம்ப worst. உங்களால் பத்து மணிலாம் இமேஜினே பண்ண முடியாது. தனியாக உங்களால் வந்துட முடியுமா ஒரு ஆட்டோ பிடிச்சி? வாய்ப்பில்லை. ஸோ கூட்டு கிளிகளாக பெண்கள் மாற்றப்பட்டு விட்டோம். ஒரு ஆணால் சுதந்திரமாக பறக்க முடிகிறது எங்கு வேண்டுமானாலும். ஆனால் ஒரு பெண்ணால் இன்று வரை அது சாத்தியப்படவே இல்லை. எம் பாரதி அன்றே சொன்னான், சிட்டுக்குருவியைப் போலே விட்டு விடுதலையாகி நிற்பாய் இந்த சிட்டுக்குருவியைப் போலே. எட்டு திசையும் பறந்து திரிகுவை, ஏறிய காற்றில் விரைவோடு நீந்துவை, மட்டுப்படாதெங்கும் கொட்டி கிடக்கும் இவ்வானவொளி எங்கும் மதுவின் சுவையுண்டு விட்டு விடுதலையாகி நிற்பாய் இந்த சிட்டுக்குருவியைப் போலே அப்படின்னு பாடியிருக்கார். இன்ன வரைக்கும் அதுக்கு முயற்சி தான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சமுதாயம் மாறும் வரை பெண் இப்படியே வளர்க்கப்படுவாளோ என்ற அச்சத்தோடு உரையை முடிக்கிறேன்.